மலர் கருப்பு ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. பயங்கரமாக அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இல்லை இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கவே கூடாது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தமிழ் என்னால் பார்க்கவே முடியல, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மலர் ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கும் தாம்மா நடந்தது எல்லாமே அதிர்ச்சியாக இருக்குது, என்ன சொல்கிறதுன்னு எனக்கும் தெரியல, மாப்பிள்ளை வேற ரொம்ப வருத்தத்தில் இருக்கா, இந்த பிரச்சனை எப்படி சரி பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தமிழ் அங்கேருந்து பார்த்துட்டு அப்படியே கிட்ட வராங்க. என்ன ஏதாவது பிரச்சனையா, எல்லாரும் சேர்ந்து ஒன்றா பேசுகிறீங்க, என்னை மட்டும் வெளியே போக சொல்லிட்டாங்க அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றுமே இல்லை, அங்கே கட்சியில் ஏதோ பிரச்சனை, அதனால தான் ஒரு ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கார், எல்லாரும் ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க, வேற ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி தானே, வேற ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்குறாங்க. இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. மலர் ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை தமிழ், அதெல்லாம் ஒன்றுமே இல்லை தமிழ் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை ஏதோ இருக்கா மாதிரி எனக்கு தோணிகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அங்கேருந்து போகிறாங்க. எனக்கு இந்த பொண்ணை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உண்மை தெரிஞ்சால் தமிழ் தாங்குவாங்களா எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சேதுவோட மாமா ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அப்படியே தமிழ் வருத்தத்தோடு வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. உட்காந்துட்டு யோசிக்கிறாங்க, எல்லாருமே வருத்தமாக இருக்காங்களே, யாருமே உண்மையை சொல்ல மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அப்படியே மாடியில் பார்க்குறாங்க. பார்த்தா சேது உட்காந்துட்டு இருக்காரு. அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அப்படியே வருத்தமாக இருக்காரு. அப்படியே தமிழை பார்க்குறாரு. பார்த்தோன்னே பழைய ஞாபகம் எல்லாமே வருது. அப்படியே யோசிச்சு பார்க்குறாரு. தமிழுக்கு லவ்வை சொன்னது, போட்டில் கூட்டிகிட்டு போய் தனியாக பேசுனது எல்லாத்தையுமே சொல்கிறாரு. தமிழ் வந்து சேது உன்னை உங்களை தான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்ன எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்குறாரு. பார்த்துட்டு பயங்கரமாக அழறாரு, ஃபீல் பண்ணுறாரு. அப்படியே போயிட்டு ஊஞ்சலில் உட்காந்துட்டு அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படியே பார்க்குறாங்க தமிழ், என்ன மாமா கூட ஒரு மாதிரி வருத்தமாக இருக்காரே, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தமிழ் இருக்காங்க. அப்படியே ஊஞ்சல் ஆடிக்கிட்டே இருக்காரு. ஆடிக்கிட்டே இருக்கும்போது அங்கேருந்து வராரு அவங்க மாமா. வரும்போது இந்தாம்மா தமிழ், நீ என்கிட்ட கேக்கு கேட்டல்ல, இந்தா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொடுக்குறாரு. ஆ கொடுங்க கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அந்த கேக்கை வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு இதில் நான் வந்து மாமான்னு போட்டிருக்கேன், ஹாப்பி பர்த்டே சேது மாமான்னு போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. ம் சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அந்த கேக்கை வாங்கி அப்படியே அவங்களே கட் பண்ணுறாங்க. அதை மேலே சேது அப்படியே நின்று பார்க்குறாரு. சேது அவங்க மாமா ரெண்டு பேருமே மாடியில் நின்று அப்படியே பார்த்துட்ருக்காங்க. ஹாப்பி பர்த்டே மாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேக்கை அப்படியே அவங்களே சாப்பிட்றாங்க. ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது சேதுக்கு தாங்கவே முடியல. பாத்தியா மாப்பிள்ள, பாத்தியா அந்த பொண்ணு எப்படி ஒரு பாசத்தை உன் மேலே வச்சிருக்குன்னு பாத்தியா, எனக்கு பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்கு மாப்பிள்ள. அந்த பிள்ளை உனக்கு கேக் வாங்கிட்டு வந்து கொடுக்க சொல்லிச்சு, நான் தான் கொடுத்தேன், அவர் கூட கொண்டாட முடியல, எல்லாருமே ஒரு மாதிரி இருக்காங்க, அதனால தான் நானே கேக் வெட்டிக்கிறேன் அப்படின்னு சொன்னதுனால நான் கேக் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன் மாப்பிள்ள. பாவம் மாப்பிள்ள, அந்த பொண்ணு அந்த பொண்ணு உன் மேலே உயிரையே வச்சிருக்கு மாப்பிள்ள, இந்த விஷயம் தெரிஞ்சால் தாங்குமான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு ஒன்றுமே புரியல மாமா, எனக்கு என்ன பண்ணுறது எனக்கு தெரியல மாமா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு மாமா, எனக்கு அப்படியே நெஞ்சே வெடிச்சிரும் போல இருக்கு மாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சேது அவங்க மாமா தோளில் அப்படியே சாஞ்சு பயங்கரமாக அழறாரு. தேம்பி தேம்பி அழுதுட்டுருக்காரு. தாமரை அவங்க அம்மா ரெண்டு பேருமே அப்படியே போகிறாங்க. போயிட்டு ஈஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க மதினி, நீங்கள் தான் நீங்கள் தான் இந்த பிரச்சனையை சரி பண்ணி வைக்கணும், தயவு செய்து எப்படியாவது சேதுவை என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருங்க, இல்லைன்னா என் பொண்ணோட வாழ்க்கை ஒன்றுமே இல்லாமல் போயிடும், நான் உங்ககிட்ட மடிப்பிச்சை கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு முந்தாணி அப்படியே அப்படியே காட்டுறாங்க. எனக்கு மடிப்பிச்சை போடுங்க, நீங்கள் நினச்சா மட்டும்தான் இந்த கல்யாணம் நடக்கும், எப்படியாவது என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு தாமரையோட அம்மா தேம்பி தேம்பி அப்படியே பயங்கரமாக அழறாங்க. அப்படியே பார்க்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை ஈஸ்வரி.
சரி நான் பேசுகிறேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. அங்கேருந்து ரொம்ப நன்றி மதினி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து தாமரை அவங்க அம்மா ரெண்டு பேருமே சேர்ந்து வெளியே போகிறாங்க. போஸ் அப்படியே உட்காந்துட்டே இருக்காரு. அம்மா இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டு பேசுகிறாரு. இங்கே பாருமா, எனக்கு அந்த வேலைக்காரி மலரை கல்யாணம் பண்ணி வச்சாங்கல்ல, இப்போ என்ன பண்ணணும் தெரியுமா? பழிக்கு பழி வாங்கணும். கண்டிப்பாக அந்த சேதுக்கு ரெண்டாம் தரமாக அந்த தாமரையை கல்யாணம் பண்ணி வைக்கணுமா அப்படின்னு போஸ் சொல்கிறாரு. சொல்லிட்டல்ல நான் பார்த்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அங்கேருந்து அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக போகிறாங்க. ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க தமிழ். ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, எல்லாருமே சேர்ந்து எதுக்கு அமைதியாக இருக்காங்க, கண்டிப்பாக நம்ம போய் உள்ளே கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. போயிட்டு எல்லாருமே ஹாலில் இருக்காங்க. பாட்டி, சேதுவோட அம்மா எல்லாருமே இருக்காங்க. அப்படியே கத்துறாங்க தமிழ், என்ன நடக்குது, ஏதோ ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு, எல்லாரும் சேர்ந்து உண்மையை மறைக்கிறீங்க, சொல்லுங்கள் என்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு தமிழ் அப்படியே கத்துறாங்க. அப்போ மலர் கிட்ட வந்து சொல்கிறாங்க, இல்லை தமிழ், இன்னும் ஒரு வாரத்தில் தாமரைக்கும் சேதுக்கும் கல்யாணமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே தமிழ் ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் தாமரையோட வாழ்க்கையை சேது கெடுத்துட்டாரு, குடிச்சிருந்தார் அப்போ அப்படின்னு மலர் சொல்கிறாங்க. அப்படியே கோவமாக வருது, என் புருஷன் அப்படி பண்ணுறவர் கிடையாது, நீங்கள் இஷ்டத்துக்கு பேசாதீங்க, ஏதோ தப்பு நடந்திருக்கு, கண்டிப்பாக அந்த தப்பை நான் கண்டுபிடிப்பேன், என் புருஷன் நல்லவன் அப்படின்னு தமிழ் சொல்லிட்டு அப்படியே மாடிக்கு போகிறாங்க. அப்படியே கதவை திறக்கிறாங்க. சேது அப்படியே ஃபீல் பண்ணிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்காரு, எதுவும் பேசவே இல்லை. அப்படியே சேது எழுந்துக்கிறாரு. இங்கே பாருங்க, நீங்கள் தப்பு பண்ணலன்னு எனக்கு தெரியும், என் புருஷன் என்னை எப்படியாப்பட்டவர்னு எனக்கு தெரியும், கண்டிப்பாக நீங்கள் ஒரு தப்பும் பண்ண வாய்ப்பே இல்லை, இதில் ஏதோ ஒரு தப்பு சதி நடந்திருக்கு, அதை நான் கண்டுபிடிக்கிறேன், கண்டுபிடிச்சி நீங்கள் நல்லவர் நான் நிரூபித்து காட்டுறேன் அப்படின்னு தமிழ் அப்படியே சேதுவோட கையை பிடிச்சிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. சேதுவும் அழுதுகிட்டே இருக்காரு, எதுவுமே பேசவே இல்லை. மாமா உங்களை பற்றி எனக்கு தெரியும் மாமா, எந்த சூழ்நிலையும் நீங்கள் தப்பு பண்ண மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும் மாமா அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க.